வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நமது சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பராக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் தினமும் நடக்கக்கூடிய பல விதமான குற்ற சம்பவங்களை பற்றி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு தெரிவிக்க முடியும். மாமல்லபுரத்தில் மனைவி பிரிந்து சென்ற விரக்தியில் தனது 2 பெண் குழந்தைகளுக்கு தின்னர் கொடுத்து கொன்றுவிட்டு தந்தை தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை கொளத்தூர் அடுத்த ராஜா கார்டன் பெரவள்ளூர் பகுதியைச் சேர்ந்த பிரதீப், இவருக்கு 35 வயதாகுது. இவர் பெயிண்டராக வேலை செஞ்சு வராரு. இவரது மனைவி 32 வயதாகும் பிரீத்தி. இருவரும் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சிருக்காங்க. தம்பதிக்கு 7 வயதில் 2ஆம் வகுப்பு படிக்கும் லியா, அங்கன்வாடி மையம் செல்லும் 4 வயது சுபிசா என 2 மகள்கள் இருந்திருக்காங்க. இந்த நிலையில கணவன் மனைவியிடையே கடந்த சில மாதங்களாக குடும்ப பிரச்சனை காரணமாக அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. இதனால கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மனைவியிடம் இருந்து பிரிந்து கடந்த 3 மாதங்களாக தனது 2 பெண் குழந்தைகளுடன் பிரதீப் தனியாகவே வசித்து வந்திருக்காங்க. பிறகு பார்த்தீங்கன்னா குழந்தைகளையும் அழைத்து கொண்டு 4 நாட்களுக்கு முன்னாடி மாமல்லபுரம் வந்திருக்காங்க. அங்கு ஒத்தவாடை தெருவில் உள்ள ஒரு தனியார் தங்கும் விடுதியில அறை எடுத்து தங்கியிருக்காரு. இந்த நிலையில பிரதீப் தனது உறவினர்களை வாட்ஸ்அப் கால் மூலம் தொடர்பு கொண்டு, நான் கடுமையான மன உளைச்சல்ல இருக்கேன், அதனால தானும் தனது 2 மகள்களும் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளப் போகிறோம் என கூறிவிட்டு அந்த போனை சுவிட்ச் ஆஃப் செஞ்சிருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா நேற்று மதியம் 2 மகள்களுக்கும் பெயிண்டில் கலக்கும் தின்னர் கொடுத்து கொன்றுவிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா அவரும் தின்னர் குடித்து உயிரை மாய்த்து. இது குறித்து உறவினர்கள் மாமல்லபுரம் போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து சம்பந்தப்பட்ட தனியார் விடுதிக்கு போலீசார் சென்று பார்த்தபோது பிரதீப் மற்றும் 2 பெண் குழந்தைகளும் மயக்க நிலையில இருந்திருக்காங்க. போலீசார் அவர்களை மீட்டு மாமல்லபுரம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அங்க அவர்களை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் 2 பெண் குழந்தையும் இறந்து விட்டதாகவும் பிரதீப் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் கூறியிருக்காங்க. இதையடுத்து பிரதீப்பை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இறந்த 2 பெண் குழந்தைகளை மீட்டு மற்றொரு ஆம்புலன்ஸ் மூலம் பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த மாமல்லபுரம் போலீசார் வழக்கு பதிந்து பல்வேறு கோணத்துல விசாரித்து வராங்க. குடும்ப தகராறுல 2 பெண் குழந்தைகளுக்கு தின்னர் கொடுத்து கொன்றுவிட்டு தந்தையும் உயிரை மாய்த்து கொள்ள முயற்சித்த சம்பவம் மாமல்லபுரத்துல பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற சம்பவங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.